Friends, back to our channel life is journey Y2K. உங்கள் பிரகாஷ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று போயிருந்தோம் அப்சிலேருந்து சச்சு போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நேற்று வந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரோடு நல்லா நீட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோடு தாறுமாறாக ஃபுல்லாக ஆஃப் ரோடாக மாறி போயிடுச்சு. நம்ம உம்மிங்லா பாஸ் போனோம்ல, உம்மிங்லா பாஸ், கார்த்துங்லா பாஸ்லாம் போனோம்ல, அங்கே கூட ஸ்னோ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்னோ இருந்தது. ஸோ நேற்றுக்கு ஒரு வழி ஆகிடுவோம்னு நினச்சிருந்தோம். பட் ஆனால் எப்படியோ தாக்கு பிடிச்சி வந்தாச்சு. இப்போ பெரிய விஷயம் எதுவுமே இங்கே என்னென்னா நிறுத்தத்துக்கு இடமே கிடையாது. எங்கேயுமே நிறுத்தி எதுவும் இது பண்ண முடியாது. நம்ம பாடி அடிச்சு போயிட்டே இருக்க வேண்டியது தான். ரோடு வந்து ஃபைனாக இருக்குது. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பக்காவான ரோடு, செமையாக போட்டு வச்சுருக்காங்க. இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா சேஃப்டி இல்லாமல் இருக்குது. பள்ளம்லாம் அப்படியே தாறுமாறாக இருக்குது. விட்டோன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான், அகல பாதாளத்தை போய் விழுந்துட வேண்டியது தான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக என்னென்னா நம்ம பாலைவனம் சொல்லுவோம்ல, அது மாதிரி தான் இருக்குது. மலையெல்லாம் சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு செடி கூட பார்க்க முடிய மாட்டேங்குது. எல்லா இடத்துலையும் வந்து அப்பப்போ கல் உருண்டு உருண்டு விழுந்துருது. ரோடை ஃபுல்லாக வந்து அதான் இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த மண் சரிவு, மலைச்சரிவுலாம் ஏற்படுது. மண் சரிவு மலைச்சரிவுலாம் ஏற்படுது. அந்த ஒரு சில இடத்துல கொஞ்சம் பாதை வந்து வழுக்கிற மாதிரி ஆகிடுது. மற்றபடி ரோடு நல்லா தான் இருக்குது. ஆனால் சைடில் ஒரு சேஃப்டிக்கு வச்சுருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். அதாவது கொஞ்சம் தூங்கிட்டு கிங்கிட்டு வந்துட்டாங்கன்னா நேராக விட்டால் கீழே போயிட வேண்டியது தான், அவ்வளோதான். நம்ம கீழேருந்து மேலே வரோம், திரும்ப மேலேருந்து கீழே போகிறோம். இப்படி தான் மலை ஏறி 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 இறங்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எப்படி போகுதுன்னா, ஒரு பெரிய மலை ஏறுறோம், ஒரு 2-3 மலை ஏறுறோம், அப்புறம் ஒரு டவுன், அது ஒரு சின்ன சிட்டி மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே சுற்றுறோம். அதுக்கு அப்படியே கொஞ்சம் சர்ஃபேஸாகவே போகிறோம், திரும்பவும் மலை ஏறுறோம், திரும்பவும் இறங்குறோம். இப்படியே தான் போயிட்டுருக்கு. அந்த ஏறுற இடம் தான் வந்து ஒவ்வொரு பாஸ் இருக்குது. கார்த்துங்லா பாஸு, உம்மிங்லா பாஸு, இது மாதிரி நிறைய பாஸ் வந்து அங்கங்கே வருது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லா லா லான்னு வருது. கார்த்துங்லா, உம்மிங்லா. ஸோ இது என்ன ரீசனுக்காக இது மாதிரி வச்சுருக்காங்கன்னு தெரியல. உங்கள் யாருக்காவது அது ரீசன் தெரிஞ்சால் நீங்கள் கொஞ்சம் கமெண்ட்ஸ் போடுங்க. இந்த லடாக்கை ஃபுல்லாகவே இந்த எல்லாமே இந்த லா தான் வருது. என்னத்துக்கு தான் அது மாதிரி வச்சுருக்காங்கன்னு தெரியல.
ரோத்தாங்லா பாஸ் பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்க. ரோத்தாங்லா பாஸு, அப்புறம் இன்னொரு நிறைய பாஸ்லாம் நம்ம போகணுங்க. அதெல்லாம் அந்த பாஸெல்லாம் வந்து நிறைய இது பண்ணி தான் போயிருக்கோம் நம்ம. ஸோ ஏகப்பட்ட பாஸை வந்து பாஸ் பண்ணிட்டு போயிருக்கோம். அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்மியை நம்ம நண்பர்கள்லாம் பார்த்தோம். ஆல்ரெடி நம்ம மேலே அவரை பார்த்தோம், அவரே தான் கீழேயும் பார்த்தோம். அவருக்கு ரொம்ப சந்தோஷம் நம்மளை பார்த்த உடனே. என்ன பண்ணால் அவரோட ஹையர் ஆஃபீஸர் யாரோ வராங்களா, அதனால் பேச முடியல, நம்மளாம் அவரை டிஸ்டர்ப் பண்ணலை, அது மாதிரி டிஸ்டர்ப் பண்ண நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பி வந்துட்டோம். அவர் தான் எங்களை வந்து சப்பாத்தி கொடுத்தாரு. அவங்க செஞ்ச சப்பாத்தி, அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க செஞ்ச சப்பாத்தி கொடுத்தாங்க. நல்ல சப்பாத்தி சென்னா மசாலா கொடுத்தாங்க பாருங்கள், உண்மையிலே அட்டகாசங்க. இது மாதிரி தான் ஆஃப் ரோடு அப்பப்போ வந்துடுது. டிராஃபிக் இல்லாமல் இருக்கிறது நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ். அந்த க்ளவுடெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே blue and white, blue and ஒயிட்டில் சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. வெயில் நல்லா இருக்குது, ஆனால் சில்னஸும் இருக்குது. இந்த கிளைமேட்டை தான் நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. எப்படி வெயில் அடிக்குது, எப்படி குளிர் வருது. நம்ம வந்து கடல் மட்டத்திலேருந்து பல ஆயிரம் அடி உயரத்தில் இருக்கோம். ஸோ அதனால் வந்து குளிர் இருக்குது, வறண்ட பிரதேசமாகவும் இருக்குது, நல்ல காற்றும் நல்லா செமையாக அடிக்குது. வண்டி ஓட்டும் போது உங்களுக்கு தெரியும் இதோட காற்றோட இது சவுண்டு க்ளீனாக தெரியும் பாருங்கள். அப்படி ஒரு சவுண்டு, நம்ம பேசுகிறதே வந்து சரியாக கேட்காது. இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் கத்தி கத்தி பேசிட்டு இது பண்ணுறதால அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். நான் வந்து என்ன பண்ணேன்னா, அந்த கோப்ரோவில் வந்து ஒரு அந்த மைக் கிட்ட வந்து ஒரு ஸ்பாஞ்ச் வச்சிட்டேன். அதாவது ஃப்ரண்ட்டு கேமராவில் மைக் கிட்ட ஒரு சின்ன ஸ்பாஞ்ச் மாதிரி ஒன்று வாங்கி ஒட்டி விட்டேன். ஸோ அந்த ஒட்டினதால் என்ன ஆச்சு, இப்போ வந்து வாய்ஸ் கொஞ்சம் கிளியராக இருக்கும், நாய்ஸ் கொஞ்சம் கம்மியாகும். உங்களுக்கு வாய்ஸ் எப்படி கேட்குதுன்னு தெரியல, நல்லா கிளியராக இருக்கா இல்லை ஒரு மாதிரி வாய்ஸ் ரொம்ப லோவாக கேட்குதான்னு எனக்கு தெரியல. பட் நான் ஹெட்செட் போட்டு இது பண்ணும்போது, எடிட்டிங் பண்ணும்போது எனக்கு வாய்ஸ் கிளியராக இருக்க மாதிரி தான் தெரியுது. ஆனால் நம்ம டிவியில் பார்க்கும்போது இல்லை மொபைலில் பார்க்கும்போது வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி எனக்கு தெரியும், எனக்கு ஃபீல் ஆகுது. பட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. அது நல்லா இருக்கா, க்ளியராக கேட்குது இல்லையா, கொஞ்சம் கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்னோ தாங்க. இந்த வண்டி போய் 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 லாரிலாம் போகிறதால அந்த ஸ்னோ ஃபுல்லாக கருப்பு கலரில் ஆயிடுச்சு. வெள்ளை கலர் பனி போய் கருப்பு கலர் பனியாக மாறிக்கிட்டே வருது. அவ்வளோ ஒரு ஸ்மோக்கோட வண்டி போகுது. ஸோ இங்கேயும் வந்து அந்த சுற்றுச்சூழல் மாசுன்றது அதிகமாக காணப்படுது. எப்போல்லாம் வந்து வண்டியை விட்டுட்டு இருக்காங்களோ அப்போல்லாம் வந்து இந்த இடமும் வந்து காற்றுத்தன்மை மாசு அடைகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பள்ளமே இல்லை, அந்த இடத்துல சேஃப்டியாக இது போட்டிருக்காங்க, இந்த பவுண்ட்ரி லைன் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க சேஃப்டிக்கு. எங்கே பள்ளமாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து இதுவே சேஃப்டி இல்லாமல் இருக்குது. எங்கே வந்து சேஃப்டி வேண்டாமோ அங்கெல்லாம் சேஃப்டியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்னோ தாங்க. இந்த பனி உருகி அப்படியே தண்ணியாக மாறி போய் ரோடு வழியாக ஓடி ரோடை வந்து டேமேஜ் பண்ணிட்டு போயிடுது. அப்புறம் அவங்க இந்த ஸ்னோலாம் முடிஞ்ச பிறகு திரும்ப ரோடு போடுவாங்க. திரும்பவும் இதே மாதிரி பனி வரும். இப்படியே தான் மாற்றி மாற்றி இந்த இதுதான் நடந்துகிட்டே இருக்கும். ரோடு பார்த்திங்கன்னா பயங்கர பள்ளம், சரியான ஆஃப் ரோடு. உண்மையிலே சொல்கிறேன், இந்த இடத்துல வந்து கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பாருங்கள், பாதாளத்துக்கு போயிடுவோம். கீழே தாங்க போவோம். வண்டிலாம் எடுக்கவே முடியாது. ஒன்ஸ் ஊந்தனா வண்டி எடுக்கவே முடியாது, அவ்வளோதான். நம்மள எடுப்போமாங்கிறதே தெரியல. எப்படி வந்து ரெஸ்கியூ டீம்லாம் வந்து இதை கிளியர் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்கள் எப்படி போகுது பாருங்கள் இடம் ரோடு. ஓ பா, நிறைய டிரான்ஸ்போர்ட் லாரி எக்கச்சக்கமாக போகுது. அதுதான் சொல்கிறேனே, இந்த இது வந்து சைனாக்கெலாம் முன்னாடி போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க போல இருக்கு. இப்போ தான் அதெல்லாம் வந்து செக்யூரிட்டிலாம் நிறைய போட்டு இது பண்ணதால அந்த இதெல்லாம் இல்லை. இல்லைன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான இது இருக்கும். இப்போ தானே மிலிட்ரியெல்லாம் நிறைய அதிகமானது. எங்கே பார்த்தாலும் மிலிட்ரி தாங்க. ஃபுல்லாக வந்து மிலிட்ரி தான் இருக்காங்க. ஒரு இடத்துல கூட போலீஸை வந்து பார்த்ததே கிடையாது. எல்லாம் மிலிட்ரி. சூப்பரான இது இங்கே பயங்கர சேஃபாக இருக்கலாம். என்னமோ காஷ்மீர்லாம் போனால் அப்படி இப்படின்னு பயம்புறுத்திட்டாங்க வீட்டில் இருந்து கிளம்பும் போதே. இங்கே வந்தால் தான் தெரியுது நம்மளோட பாதுகாப்பு 100% கேரண்டி கொடுப்பாங்க அவங்களாம் ஆர்மியில். அந்த அளவுக்கு வந்து போயிட்டு வந்துட்டு க்ளீனாக பார்த்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கே கரெக்டாக தெரிஞ்சிடும், இந்த வந்து இங்கே இவங்க வருவாங்க, இப்படி தான் போவாங்கங்கிறது நிறைய பேருக்கு தெரியும் போல இருக்குது. அதுதான் கரெக்டாக பிடிக்கிறாங்க. ஆனால் அன்னோன் பர்சன்லாம் கரெக்டாக பிடிச்சிருவாங்க போல். யார் நம்ம வந்து ஃபுல்லாக ப்ரொஃபஷ்னலாக பைக்கில் வரும்போது அவங்களை எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. சம்டைம் வந்து இந்த லோக்கலாக அங்கே தாறுமாறாக சுற்றும் போதெல்லாம் பிடிச்சி கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வரைக்குங்க, இன்றைக்கி வந்து நான் வந்து 25 நாள் ஆகுது லடாக் வந்து சென்னையிலேருந்து. ஸோ இன்றைக்கி ஒரு தேதி வரைக்கும் எங்களை வந்து எந்த போலீஸும் பிடிச்சதில்லை. யாருமே எங்களை வந்து ஆர்சி புக் கொடு, இன்சூரன்ஸ் கொடு, லைசன்ஸ் கொடுன்னு சொல்லி கேட்டதே கிடையாது. நாங்களாக போயிட்டு வாலண்டரியாக வந்து மிலிட்ரி கிட்ட போயிட்டு நாங்கள் பேசி, இது மாதிரி நாங்கள் சென்னையிலேருந்து வரோம், நீங்கள் படுற கஷ்டங்கள்லாம் வந்து நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். ஸோ உங்களோட கஷ்டம் என்னங்கிறது எங்களுக்கு இப்போ தான் புரியுது. நாங்கள் டிவியில் பார்க்கும்போது ஒன்றும் பெரிய இது தெரியல, இங்கே வந்து பார்க்கும்போது தான் உங்களோட கஷ்டங்கள்லாம் ஃபுல்லாக எங்களால் உணர முடியுதுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ அவங்களும் நல்ல சகஜமாக பேசுவாங்க. அதுவும் தமிழ் ஆளுங்கள்லாம் இருக்காங்க, நம்ம ஆளுங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க தான் இந்த கிளைமேட்டை வந்து தாங்குறாங்களாம். மற்ற யாரும் இருக்காங்க ஓடி போயிடுறாங்களாம். அவ்வளோ குளிர் தாங்க மாட்டேங்கிறாங்களாம். ஏன்னா நம்ம ஊர் வந்து வெயிலில் இருக்கோம், பனி வந்தால் நம்ம குதூகலமாக ஆயிடுவாங்க போல இருக்கு நம்ம ஆளுங்கெல்லாம்.
கட்டுப்பாடாக இருந்துக்கிறாங்க. கச்சா முச்சான்னு சாப்பிட எதுவும் கிடைக்காது. அங்கே கிடைக்கிறது என்னமோ அதை வச்சு தான் நம்ம சாப்பிட முடியும், அவ்வளோதான். உயிர் வாழறதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் அங்கே கிடைக்கும், அதை மட்டும் தான் சாப்பிட முடியும். நீங்கள் நினச்சதெல்லாம் அங்கே சாப்பிடவே முடியாது. இந்த ஆஃப் ரோடெலாம் நம்ம சாப்பிட்டு போனால் எல்லாம் வாமிட்டு தான் எடுக்கணும், கச்சா முச்சான்னு சாப்பிட்டோன்னா. ஸோ உண்மையிலே தண்ணி ஏன் குடிக்க சொன்னாருங்கிறது இப்போ தான் தெரியுது. தண்ணி குடித்தா தான் வந்து எனர்ஜி இருக்குது, பேச முடியுது. இல்லைன்னா பேச முடிய மாட்டேங்குது. நாக்கெல்லாம் அப்படியே ட்ரை ஆகிடுது. கொஞ்ச நேரங்க இந்த வைசரை திறந்து விட்டுட்டா, ஹெல்மெட் வைசரை திறந்து விட்டா முகம் அப்படியே என்னமோ 10 நாள் நம்ம வந்து தூங்காத ஆள் மாதிரி ஆயிடுறோம். அந்த கொஞ்ச நேரத்தில் அவ்வளோ ஒரு சில்னஸ் காற்றடிக்கும் போது முகம்லாம் அப்படியே வறண்டு போயிடுது, முகமே வறண்டு போயிடுது, கண்ணு ட்ரை ஆகிடுது, காதெல்லாம் அப்படியே அடைக்க ஆரம்பிச்சிருது. எப்பா பயங்கரமான இதுதாங்க இது. நான் இதெல்லாம் ஒன்றும் இருக்காது, சும்மா போயிட்டு வந்துடலாம் பார்த்தா வாடா வான்னு சொல்லி நம்ம கிட்ட சவால் விடுற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு மலை ஏறும்போதும் ஏறிடுவியா, என்னை மீறி ஏறிடுவியான்னு கேட்குற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு மலையும் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. ஸ்ரீநகர் வரைக்கும் எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. ச்சே என்னடா இதெல்லாம் ஒரு இதுவா, இதெல்லாம் போய் குளிரு குளிருன்றாங்களே என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்தா, ஐயோ சாமி, இது மாதிரி இதெல்லாம் போனால் நிஜமாவே ரொம்ப பொறுமை வேணும். இங்கெல்லாம் வந்து நம்ம வந்து நம்மளோட சேட்டையெல்லாம் இங்கே காட்டினா அவ்வளோதான், சீல் பண்ணி அனுப்பிடுவாங்க நம்மளை. அது மாதிரி இது நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு டீ ஸ்பெஷலாக கொடுக்குறாங்க. அது ஒரு மசாலா டீ, மூலிகை டீ, நல்லா இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. என்ன தான் போடுறாங்கன்னு தெரியல, பட் ஆனால் அதோட ஸ்மெல், பால்லாம் கிடையாது, பாலே கிடையாது இங்கே, பாலே கொடுக்க மாட்டாங்க. இந்த க்ரீன் டீ மாதிரி தான் கொடுப்பாங்க. அதுவே நல்லா ஒரு மசாலா டீன்னு ஒன்று இருக்குது. நேச்சுரல் பேர் ஏதோ போட்டிருந்தது, அது கிடைக்காது, இங்கே மட்டும்தான் கிடைக்குமா, அது இவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் போல இருக்குது. அந்த டீயை சாப்பிட்டாலும் ஒரு பெரிய எனர்ஜி தான் அது. நல்லா சுட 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 எடுத்துன்னு வந்து டேபிளில் வைப்பாங்க. ஆனால் ஒரு டீ வந்து 25 ருபீஸ். நல்லாயிருக்கும். நல்லா இதில் அந்த ஒரு பீங்கான் கிளாஸில் கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாசனையே அவ்வளோ நல்லா இருக்குங்க. என்ன தான் போடுறாங்கன்னு தெரியல. நல்லா அது எனர்ஜி ட்ரிங்க், அது உண்மையிலே சொல்கிறேன், அது எனர்ஜி ட்ரிங்க்கு. நாங்கள் அந்த கூல் ட்ரிங்க்ஸ் இந்த கூல் ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கினோமே, அதெல்லாம் வாங்குறது வேஸ்ட்டு. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு 3 பேர் 4 பேராக வந்தோன்னா அப்போ சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த சப்ஜிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜி வாங்கினா 4 பேர் சாப்பிட்றலாம். அது சப்ஜி தான் அதிகம், சப்பாத்தியோட ரேட்லாம் கம்மி தான், சப்ஜி தான் ரேட்டு. அதே மாதிரி மேகி எடுத்திங்கன்னா ஒரே ஒரு மேகி வந்து 70 ருபீஸ், சில கடையில் வந்து 50 ருபீஸ் வாங்குறாங்க.
இந்த 70 ருபீஸ் எங்கே வாங்குறாங்கன்னா, எங்கேயுமே கடையே இல்லாத பட்சத்தில் ஏதோ ஒரு கடை திறந்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இடத்துல 70 ருபீஸ். நிறைய கடைங்க நார்மலாக ஒரு 4-5 கடைங்க இருக்கிற இடத்துல போய் சாப்பிட்டோன்னா 50 ருபீஸ் தான். அது ஒன்றும் நம்மளுக்கு பெரிய இது கிடையாது. சாப்பிட்ற விஷயத்தில் வந்து நம்ம கணக்கே இங்கே பார்க்கவே முடியாது, பார்க்கவும் கூடாது. ஒரு கடை கிடைச்சாலே அபூர்வம். அதனால் அந்த பசி எடுக்கும்போது தாங்க இங்கே சாப்பிட முடியும். நீங்கள் நினச்ச டைமுக்கெல்லாம் இங்கே சாப்பிடவே முடியாது. முந்தா நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சுத்தமாக கடையே கிடையாது. இந்த பெங்காக் லேக்லேருந்து ஹன்லே வர வரைக்கும் ஒரு கடை கண்ணில் கடையிலேயே, ஒரு கடை கூட இல்லை. ஒரு டீ சாப்பிட்லாம் கூட ஒரு டீ கடை கிடையாது. அப்புறம் நாங்கள் இது க்ரீன் டீ போட்டு சாப்பிட்டோம் ஒரு இடத்துல நிறுத்தி. அதுவும் மழை வேறு வந்துருச்சு. உடனே உடனே பேக் பண்ணிவிட்டு நான் ஒரு சின்ன குடை எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு லேடிஸ் குடை ஒன்று சின்னதாக பேக்கில் போட்டு வந்தேன். அந்த கழட்டி அந்த குடையை எடுத்து டீக்காக அடுப்புக்காக குடை பிடிச்சி அப்புறம் டீயை போட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புனோம். ரொம்ப அன்றைக்கி ரோடு சரியான ரோடுங்க. அது மாதிரி இதெல்லாம் பார்த்ததே கிடையாது. காலம்புற மறுநாள் வரும்போது தான் தெரியும், ஆஹா இவ்வளோ இதை நம்ம இது பண்ணி போயிருக்கோமே, எப்படியோ எங்களை கடவுள் தான் அது மாதிரி பத்திரமா கூட்டு போய் விட்டுருக்காரு. பெரிய ஆச்சரியம் அது. எப்பட்றா அங்கே போய் சேர்ந்தோம் வந்தோம்னு இருந்தது. எவ்வளோ அடி உயரத்தில் பார்த்தீங்களா பனி, ஃபுல்லாக பனி தான், ஸ்னோ தான். ரோடு சுத்தமாக சரியில்லை, பயங்கரமான ஆஃப் ரோடு. இந்த நம்ம இங்கேருந்து கார்துங்லா பாஸ் முதல் இது போனோம்ல, அதை விட இந்த இது மோசமாக இருக்குங்க. அதாவது ஒரு பிட்டுக்கு தான் இருந்தது ஸ்னோ. இது பார்த்தீங்கன்னா அப்படியே பனியாகவே போயிட்டுருக்கு. ரொம்ப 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 டஃப்பாக இருக்குங்க. மூச்சு தான் அப்படியே பேச பேச மூச்சு பயங்கரமாக இறக்கிது. ஆனால் இந்த கிளைமேட் வந்து நல்ல கிளைமேட்டுன்றாங்க, ஆனால் இவ்வளோ மோசமாக இருக்குது இங்கேயே. அப்பா அந்த லாரி கவுற மாதிரி போகுது. ஐயோ எவ்வளோ பெரிய பள்ளம் பார்த்தீங்களா அதில். அந்த ட்ரக்கு பார்த்தீங்கன்னா கவுற அளவுக்கு ஒரு சைடே அப்படியே இறங்கி ஏறுது, அப்படியே அவ்வளோ பெரிய பள்ளம். எல்லாம் இந்த பனி தண்ணி தாங்க அதெல்லாம். எல்லாம் சேறு மாதிரி ஆயிடுச்சு, ஃபுல்லாக சேறு தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. இது போய் அப்படியே கீழே போய் ஆறாக ஓடி அது எவ்வளோ க்ளீனாக ஓடுது தெரியுமா அங்கெல்லாம். இந்த சிந்து நதிலாம் அப்படியே கிறிஸ்டல் மாதிரி இருக்குது, பியூர் கிறிஸ்டல் வாட்டர் அப்படி தான் இருக்கும். செமையாக இருக்குது அதெல்லாம். சென்னையெல்லாம் இந்த தண்ணியை ஓடி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரத்துக்கு அதை பிடிச்சி எல்லாம் விற்று தீர்த்துருப்பாங்க.
இங்கெல்லாம் வந்து தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது. எல்லா இடத்துலையும் தண்ணி கிடைக்கிது. கடை தான் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் ஓட்ட தண்ணி நம்ம எப்படி பிடிச்சி குடிக்கிறது? எங்கேயாவது ஸ்டோரேஜ் வச்சுருப்பாங்க, டேம் கீம் எங்கேயாவது வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரில. இங்கெல்லாம் அவ்வளோ பெரிய இதில் வந்து ஃபால்ஸ் எங்கேயுமே இல்லைங்க. ஒரு ஃபால்ஸ் கூட எங்கேயுமே பார்க்கவே இல்லை. ஆனால் எங்கேருந்து ஃபால்ஸ்லேருந்து தான் தண்ணி ஓடும்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ்லேருந்து வரும் தண்ணி. இங்கே ஃபால்ஸே இல்லாமல் இருக்குது. ஆனால் இந்த பனி தான் ஃபால்ஸ், பனி தான் உருகி தண்ணியாக ஓடுது. கரெக்ட். அதனால் ஃபால்ஸில் இங்கே எதிர்பார்க்கல. ஸ்ரீநகர் வரும்போது ஒரு 2-3 இடத்துல ஃபால்ஸ் பார்த்தோம். எங்கே அந்த ஜுவாஜிலா பாஸ் வந்தோம்ல, 0 பாயிண்ட், அங்கே வரும்போது 2-3 ஃபால்ஸ், சின்ன சின்ன ஃபால்ஸ் நல்லா போயிட்டு இருந்து பார்த்தோம். அதெல்லாம் வந்து நல்ல பசுமையான மலையாக இருந்தது. இது ஃபுல்லாக பார்த்தா பனிமலையாக இருக்குது. நல்ல பார்க்க வேண்டிய இடம்தான். நாங்கள் இப்படி வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து மணாலி வர மாதிரி தான் பிளான் இருந்தது. மணாலி வந்து இப்படியே வரலாம், டெல்லி வந்து டெல்லியிலேருந்து அப்படியே மணாலி வந்து மணாலி முடிச்சுட்டு அட்டல் டனல் வழியாக வந்து லேக் வரலான்னு பிளான் போட்டிருந்தோம். அப்புறம் தான் நாங்கள் பிளானை மாற்றினது. சரி நம்ம இது டெல்லியே போக வேண்டாம், இப்படியே போயிடலாம், மத்திய பிரதேஷ், உஜ்ஜைன், பஞ்சாப், ஹரியானா இப்படியே வந்துட்டு நேராக பஞ்சாப்லேருந்து நேராக காஷ்மீர், காஷ்மீர்லேருந்து ஸ்ரீநகர் இப்படியே வந்துட்டோம். ஸோ ரூட் அப்போ மாற்றிட்டீங்களாம் பார்த்தீங்களா, அப்படியே பனி உருகி உருகி கீழே உடஞ்சி போய் இருக்கு பாருங்க. அப்படியே எப்படி இந்த பனி உருவாகுதுன்னே தெரியல. ஏதோ ஒரு ஆவி, நீராவி போயிட்டு அது என்ன சொல்லுவாங்க தெரியல. ஆனால் எப்படியோ பனி உருவாகுது. அது ஒரு இயற்கையோட இதுவே இதுதான் மகத்துவமே மகத்துவம் தான். என்ன ஒரு அழகான இடம். அந்த இது பாருங்களேன், மேகத்துக்கு மேலே அப்படியே ப்ளூவாக இருக்குது, அப்படியே மேகத்துக்கு கீழே பனியாக இருக்குது. என்ன ஒரு காம்பினேஷன் பார்த்தீங்களா? அப்படியே அந்த மலையோட கலரு, பனி கலரு, மேலே மேகம் கலரு, இது ஒரு தனி ரகமாக தான் இருக்குது. சூப்பரோ சூப்பர். எங்கள் ட்ரிப்பு முடிய போகுது, இன்னும் ஒரு 2 நாளில் முடிஞ்சிடும். ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து சர்ச்சு போயிட்டு ஸ்டே பண்ணிவிடுவோம். காலம்பரை எழுந்து குளிக்கலாம் முடியாது. அப்படியே இது பண்ணிவிட்டு, ஆக்சுவலாக நாங்கள் குளித்து 2 நாள் ஆகுது. கடைசியாக எங்கே குளித்தோன்னா ஹன்லேயில் குளித்தோம்ல, அவ்வளோதான். அதுக்கப்புறம் குளிக்கவே இல்லை. ஹன்லேயில் குளித்தது பெரும் பயத்தை உண்டாக்கிடுச்சு. அதனாலே யாரும் குளிக்கலை, 2 பேரும் குளிக்கலை. 2 பேரும் வெந்நீர் இருந்தால் தான் குளிப்பாங்க. அவரால் பரவாயில்ல, கொஞ்சம் ஓடுற தண்ணி இருந்தாலும் குளிச்சிருவார். ஹேம்நாத்தெல்லாம் வந்து ஆஹா வெந்நீர் இருந்தால் தான் குளிப்பேன்னுவான். இங்கெல்லாம் குளிக்கலாம் வாய்ப்பே கிடையாது. தண்ணி கொண்டு போனால் அப்படியே அது ஜில்லுன்னு மாறி போயிடுதுங்க. நான் ஃப்ளாஸ்கில் வச்சுருக்க தண்ணி ஃப்ளாஸ்க் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அங்கங்கே வந்து எங்கெல்லாம் நம்ம நிற்கிறோமோ அங்கெல்லாம் வந்து வெந்நீர் வாங்கிடுறது, இந்த தோட்டு இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக. பார்த்தா ஒரு 10 நிமிஷத்தில் ஃப்ளாஸ்க் வந்து அப்படியே வெந்நீர் காணாமல் போய் பச்சை தண்ணி மாதிரி ஆகிடுது.
இது ஒரு இதுவாகவே இருக்குது, இப்படியே தான் இருக்குது. இன்னும் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வின்டர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரோடெல்லாம் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க போல இருக்குது. ரோடே இருக்காது, ஃபுல்லாக பனி தான் இருக்கும். பனி மேலே தான் நம்ம நடந்து போகணும், நடந்து வரணும். இதெல்லாம் உண்மையிலே ஒவ்வொருத்தரும் வந்து லடாக் வந்து பார்க்க வேண்டிய இடங்கள் இதுதான். ஸோ இந்த கிளைமேட்டை தான் அனுபவிக்கணும். நிஜமாக வந்து இங்கே வர்றது வந்து அவ்வளோ சுலபமாக வர முடியாது தான். பல இன்னல்களை சந்திக்கணும். மன உறுதியோடு இருந்தால் தான் இங்கெல்லாம் வர முடியும். மன உறுதியோடு இல்லைன்னா, கான்ஃபிடென்ட் இல்லைன்னா இங்கே வரவே முடியாது. நிஜமாக அந்த பயமே நம்மளை வந்து ஒரு வழி பண்ணிவிடும் போல். வர ரோடு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அநியாயத்துக்கு பள்ளம். இந்த ரோட்டில் ஓட்டினா எந்த ரோட்லேயும் ஓட்டிடலாம், ஆனால் இங்கே ஓட்டுறது பெரிய சவால். ஷே, ஒரே புகை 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 புகையாக வருதுங்க வண்டி. ஏன்னா அது என்ன ஏறும், அது எப்படி ஏறி வரும்? அவ்வளோ லோடோடு எல்லா வண்டியும் லோடோட தான் போகுது. அங்கே இங்கே தேவையான இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க வருவாங்க போல இருக்குது. அங்கேயும் கிராமங்கள்லாம் இருக்குல்ல, வருவாங்க போவாங்க. இந்த லாரிலாம் பாருங்கள் எப்படி வருது பாருங்க, குலுங்கி குலுங்கி. ஐயோ சரியான பள்ளங்க. இது பாருங்களேன் ரோடா இது, ஐயோ ஐயோ பா, பயங்கரமான ரோடாக இருக்குது. ஆனால் நாங்கள் கிளம்பி வந்தது இவ்வளோ தூரம் வருவோங்கிறதெல்லாம் சுத்தமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாம் ஆனால் ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடியே பிளான் மட்டும் போட்டுகிட்டே இருந்தோம். அதை வாங்கணும், இதை பண்ணணும், அதை வைக்கணும், இதை செய்யணும், போகணும் வரணும்னு சொல்லி பிளான் மட்டும் போட்டுகிட்டே இருந்தோம். எல்லா லடாக் வீடியோவும் பார்த்துட்டே இருந்தோம். எங்களோட வியூஸ் வந்து எங்களுக்கு வியூஸ் வருதோ இல்லையோ, நாங்கள் வந்து நிறைய பேரோட வீடியோ வந்து வியூஸ் வர வச்சிட்டோம். பார்த்து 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 வர வச்சாச்சு. 3 பேரும் உட்காந்து யூடியூப்ஸ் தான் பார்த்துட்டு இருப்போம். லடாக் யாராவது போனாங்க அவங்களோட சேனலை வந்து பார்த்து அதுலேருந்து கொஞ்சம் நோட்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். நிறையா ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்தது யூடியூப் வந்து. இந்த லடாக் வந்தவங்களோட இது பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதெல்லாம் நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே வரணும், இங்கே போகணும், இப்படி போனால் இதெல்லாம் பார்க்கலாம் சொல்லி அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
ஸ்டாண்ட் எடுப்பா. நீ தான் போய் ஆத்தியா? எஸ்.
அப்புறம் வந்து ரைடிங் பேண்ட் வாங்கினோம், ரைடிங் ஜாக்கெட் வாங்கினோம், அப்புறம் சுபத்துக்கும் வாங்கினோம். எல்லோரும் இதெல்லாம் வாங்கியாச்சு. ஹேம்நாத் மட்டும் ஏற்கனவே வாங்கிட்டான். அதெல்லாம் வாங்கியும் ட்ரிப்பு கரெக்டான டேட்டில் ஸ்டார்ட் பண்ணுவோமாங்கிற டவுட் எனக்கு உள்ளுக்குள்ளேயே இருந்துட்டு இருந்தது. நான் வரல, எனக்கு வர முடியாத சூழ்நிலை, இது மாதிரி ஹேம்நாத்தோ இல்லை சுபமோ யாராவது சொல்லுவாங்கன்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் டென்ட்டு போய் வாங்கும்போது கூட சரி இதே இவ்வளோ வாங்கிட்டோம், கன்ஃபார்மாக போயிடலாம், எந்த ஒரு ரீசனும் சொல்லிடாதீங்க, வர முடியல, அந்த சுச்சுவேஷன் சரியில்லை, இது சுச்சுவேஷன் சரியில்லை, எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி ட்ரிப்பை வந்து இது பண்ணிடாதீங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு சூடாக போயிட்டுருக்கு இந்த ட்ரிப்பு. இந்த ட்ரிப்பை அப்படியே அழகாக போயிட்டு முடிச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக சொல்லிகிட்டு இருந்தேன். ஏன் அவ்வளோ ஏன் இந்த காலம்பரை வெடிக்காத்தால் அன்றைக்கி நாங்கள் 27ஆம் தேதி கிளம்புனோம். அன்னைக்கு வெடிக்காத்தால ஹேம்நாத் அவ்வளோ சீக்கிரத்தில் வரல. அது வரைக்குமே எனக்கு டவுட்டாக இருந்தது, ஐயோ வருவானா, கடைசி நேரத்தில் வராமல் போயிடுவானோன்னு சொல்லிட்டு எனக்கு டவுட்லாம் இருந்தது. அவன் வேறு வந்து இந்த என்னென்ன திங்ஸ் கேரி பண்ணுறன்றதெல்லாம் கூட யூடியூப்பில் போட்டாப்புல. போட்ட அப்புறமும் ஏதாவது இதாகிடுமோன்னு சொல்ல பயங்கரமாக நான் நெகட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வருவாங்களா வரமாட்டாங்களா? ஆனால் ஒரே ஒரு விஷயம், நான் தனியாக போயிடணும், வந்தால் வரலனாலும் சரி, யார் வராங்களோ இல்லையோ நம்ம தனியாக கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு கான்ஃபிடென்ட்லேயே இருந்தேன். ஆனால் தனியாக வந்திருந்தால் என்னென்ன எல்லாம் ஆகியிருக்கும், எப்படியெல்லாம் நடந்திருக்கும் யோசிச்சு பார்த்தா பயங்கர இதுவாக இருக்குது. தனியாலாம் வந்துட்டு போகிறதெல்லாம் வந்து கிரேட். எப்படி தங்கியிருப்போம், என்ன பண்ணியிருப்போம், அவ்வளோ ஒரு கேள்விக்குறியாகவே இருந்திருக்கு. ஸோ அதெல்லாம் மீறி வந்தது வந்து நிஜமாகவே பெரிய, எங்களுக்கு இது ரெக்கார்டு தான். யாருக்கு ரெக்கார்டோ இல்லையோ, எங்களுக்கு நாங்கள் வந்தது பெரிய ரெக்கார்டு. ஏன்னா அவ்வளோ ஒரு வீட்டில் அவ்வளோ வேலைகள்லாம் விட்டுட்டு பிஸ்னஸ் எல்லாமே, அவரு வந்து ஹார்ட்வேர்ஸ் வச்சுருக்காரு, நம்ம காமெடி பீஸு சுபம் ஹார்ட்வேர்ஸ், ஹேம்நாத்தும் பிஸ்னஸ், நானும் பிஸ்னஸ், 3 பேரும் பிஸ்னஸ் தான். எங்கெல்லாம் வந்து போனால் தான் காசு. ஸோ உண்மையிலே சொல்கிறேனே, ஒரு 5-6 மாதமாக வந்து காசு கொஞ்சமாக சேர்த்து வச்சுட்டு வந்தோம். சேர்த்து வச்சு தான் இவ்வளோ வர முடிஞ்சது. சேர்த்து வைக்காமலாம் வந்தே இருக்க முடியாது. சடனாக ஒரு 50,000ங்கிறது எங்கே போவோம், என்ன பண்ணுவோம், ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா ஒரு 5-6 மாதமாக நாங்கள் அப்பப்போ 5000, 2000, 3000 போடுற ஒரு அக்கௌண்ட்டில், ஏடிஎம் கார்டு இல்லாத அக்கௌண்ட்டில் போட்டு வச்சு போட்டு வச்சு போயிட்டு அங்கே விட்ரால் ஃபார்மை வாங்கி கொடுத்து விட்ரால் பண்ணி அப்புறமா தான் நாங்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோமே. எங்களுக்கு ஏன் கிளம்பி வர வரைக்குமே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, வருவோன்ற நம்பிக்கை இல்லவே இல்லை. யாராவது ஒருத்தர் பெல்ட்டி அடிச்சிருவாங்களோன்னு சொல்லி நினச்சிட்டே தான் இருந்தேன். ஆனால் அந்த இதில் யாருமே இல்லை, எல்லோரும் வரணுன்ற தாட்லேயே இருந்தாங்க. எங்களோட பயணம் வந்து லடாக் பயணம் போய் சக்ஸஸ் பண்ணணுன்ற நோக்கத்திலே எல்லாமே இருந்தோம். ஆனால் இதெல்லாம் நான் யார்கிட்டயும் சொல்லிக்கலை, இது மாதிரி நடக்கும் இது மாதிரி இருக்கும்னு நினச்சி நான் சொல்லவே இல்லை. ஸோ அப்படியே கிளம்புனோம், அப்படியே கிளம்பி வந்தாச்சு. இன்றைக்கி வந்து 24 நாள் ஆகுது. 24 நாள் வந்து சென்னையில் நான் இல்லாத ஒரு இதுதான். இவ்வளோ நாள்லாம் வந்து இருந்ததே கிடையாது. எங்கேயுமே 20 நாளைக்கு மேலாம் போனதே கிடையாது. மேக்ஸிமம் ஒரு 2 or 3 days இல்லை, அதை விட்டால் வேறு எங்கேயாவது அக்கேஷ்னலாக போகணுன்னா ட்ராவல்ஸ் மூலியமாக ஒரு ட்ராவல்ஸ் போகணுன்னா அப்போ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு 1 வீக்லாம் போயிருக்கேன், அவ்வளோதான்.
வேறு தனியாக வந்து இது மாதிரி ஒரு சொந்தமாக என்னோடய பர்சனலாக ட்ராவல் நான் பண்ணதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ இது ஒரு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது, அவ்வளவு கஷ்டமாகவும் இருக்குது. வண்டியை வந்து இங்கே ஓட்டுறது தான் ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. ஏன்னா அந்த பள்ளம் விட்டு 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 போகிறது ஒரு மாதிரி என்னன்னு தெரியல. இந்த வந்தது வந்து கை, இந்த ரைட் ஹேண்ட் சைடில் கை கொஞ்சம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. எதிரில் லாரி வருது பாருங்க, என்ன டஸ்ட்டு இருக்குது, அப்பா ஐயோ.